முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. தாயுமான சுவாமிகளின் பரிபூரணானந்தம் பாடல். பூத லயமாகின்ற மாயை முதலென்பர் சிலர் பொறிபுலன் அடங்குமிடமே பொருளென்பர் சிலர் கரண முடிவென்பர் சிலர் குணம் போன இடமென்பர் சில பேர் நாத வடிவென்பர் சிலர் விந்துமயம் என்பர் சிலர் நட்ட நடுவே இருந்த நாம் என்பர் சிலர் உருவமாம் என்பர் சிலர் கருதி நாடில் அருவென்பர் சில பேர் பேதமர உயிர் கெட்ட நிலையம் என்றிடுவர் சிலர் பேசிலருள் என்பர் சில பேர் பின்னும் முன்னும் கெட்ட சூனியமதென்பர் சில பிறவுமே மொழிவர் இவையால் பாதரசமாய் மனது சஞ்சலப்படுமலால் பரமசுக நிட்டை பெறுமோ பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே பரிபூரணானந்தமே. சிலர் சில பேர் பூத லயமாகின்ற பூத ஒடுக்கம் உண்டாவதற்கடமாகிய மாயை மாயையே முதல் என்பர், முதல் பொருளாம் என்று கூறுவார்கள். சிலர் சில பேர் பொறிபுலன் அடங்கும் இடமே பொருள் என்பர். ஐம்பொறிகளும் அவற்றின் விஷயங்களும் ஒடுங்கும் இடமே பொருள் என்பார்கள். சிலர் கரண முடிவு என்பர். சில பேர் அந்த கரண நாசமே பொருள் என்பார்கள். சில பேர் குணம் போன இடம் என்பர். சிலர் முக்குணங்களும் நசித்த இடமே பொருள் என்பார்கள். சிலர் நாத வடிவு என்பர். சில பேர் நாதஸ்வரூபமே பொருள் என்பார்கள். சிலர் விந்துமயம் என்பர். சில பேர் விந்து ரூபமே பொருள் என்பார்கள். சிலர் நட்ட நடுவே இருந்த நாம் என்பர். சிலர் நடுமையத்திலிருந்த ஆன்மவஸ்துவாகிய நாமே பொருள் என்று கூறுவார்கள். சிலர் உருவமாம் என்பர். சில பேர் உருவமே பொருள் என்பார்கள். சில பேர் கருதி நாடில் அரு என்பர். சில பேர் நன்றாக ஆலோசிக்கும் இடத்தில் அருவமே பொருள் என்பார்கள். சிலர் பேதமர உயிர் கெட்ட நிலையம் என்றிடுவர். சில பேர் வேற்றுமை கெடும்படி சிவபோதம் நசித்த இடமே பொருள் என்பார்கள். சில பேர் பேசின் அருள் என்பர். சில பேர் சொல்லுமிடத்து திருவருளே பொருள் என்பார்கள். சிலர் பின்னும் முன்னும் கெட்ட சூனியம் என்பர். சில பேர் அந்தமும் ஆதியுமில்லாத பாழே பொருள் என்பார்கள். சிலர் பிறவும் ஒழிவர். சில வேறு நிலையடையும் பொருள் என்பார்கள். இவையால் இவைகளால் மனது பாதரசமாய் சஞ்சலப்படுமலால் மனமானது பாதரசம் போல சலித்தலை அடையுமே அன்றி பரமசுக நிஷ்டை பெறுமோ, மேலான ஆனந்த நிஷ்டையை அடையுமோ? பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கம நிறைகின்ற பரிபூரணானந்தமே.
பொறி என்றால் மெய்வாய் கண்மூக்கு செவி என்பன. புலன் ஸ்பரிசம் ரசம் ரூபம் கந்தம் சப்தம் முதலியன. கரணங்கள் மனம் புத்தி சித்தம் அகங்காரம். முக்குணங்கள் ராஜசம் தாமசம் சாத்விகம் என்பன. பரிபூரணானந்தம் ஏழாம் பாடல். அந்தகாரத்தை ஓர் அகமாக்கி மின் போல் என் அறிவை சுருக்கினவரா அவ்வறிவு தானுமே பற்றினது பற்றாய் அழுந்தவும் தலைமீதிலே சொந்தமாய் எழுத படித்தார் மெய்ஞான சுகநிட்டை சேராமலே சோற்று துருத்தியை சதமெனவும் உண்டுண்டு தூங்க வைத்தவரார் கொலோ. தாய் தந்தை முதலான அகில பிரபஞ்சம் தன்னை தந்ததெனதாசையோ தன்னையே நோவனோ பிறரையே நோவனோ தற்காலம் அதை நோவனோ பந்தமானது தந்த வினையே நோவனோ பரமார்த்தமேதும் அறியேன் பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே பரிபூரண ஆனந்தமே பரிபூரண ஆனந்தமே. அந்தகாரத்தை அஞ்ஞானமாகிய இருளை ஒரு அகமாக்கி ஒரு இருப்பிடமாக்கி மீன் போல் மின்னலை போல என் அறிவை சுருக்கினவர் ஆர்? என் அறிவை சுருங்கச் செய்து அதனிடத்து வைத்தவர் யார்? அவ்வறிவு தானும் அந்த அறிவும் பற்றினது பற்றாய் அழுந்தவும் தான் பிடித்ததையே ஆதாரமாய்க் கொண்டு அதில் மூழ்கவும் தலை மீதிலே என் சிரத்தின் மீது சொந்தமாய் எழுத சுதந்திரமாய் எழுதி வைப்பதற்கு படித்தது ஆர்? கற்றது யார்? மெய்ஞான சுகநிஷ்டை சேராமல் உண்மையாகிய ஞானானந்தத்துக்கு ஹேதுவாகிய நிஷ்டையை பொருந்தாமல் சோற்று துருத்தியை சோற்று துருத்தியாகிய சரீரத்தை சதமெனவும் நிலை என்று நினைத்தும் உண்டு உண்டு பலகாலம் உண்டு தூங்க வைத்தவர் ஆர்? உறங்கி வைத்தவர் யார்? தந்தை தாய் முதலான தகப்பன் தாய் முதலாகிய அகில பிரபஞ்சம் தனை பிரபஞ்சம் முழுவதையும் தந்தது உண்டாக்கினதற்கு காரணம் எனது ஆசையோ என் விருப்பமோ? தன்னையே நோவனோ என்னை நானே நொந்து கொள்வேனோ பிறரையே நோவேனோ அந்நியரை நொந்து கொள்வேனோ தற்காலம் அதை நோவேனோ இவைகளெல்லாம் நிகழ்வதற்கிடமாகிய தற்காலத்தை நொந்து கொள்வேனோ பந்தமானது தந்த வினையை நோவேனோ பிறவித்தலையை உண்டாக்கின பூர்வ கர்மங்களைத்தான் நொந்து கொள்வேனோ? பரமானந்தம் மேலும் அறியேன் மேலான அர்த்தம் சிறிதும் உணர்ந்திலேன் பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமர நிலைகின்ற பரிபூரணானந்தமே. எனது ஆசையோ என்றதின் விளக்கம் உணரின் ஆசையே என்பது உணரப்படும். திருவள்ளுவநாயனார் அவாவே பிறப்பினுக்கு வித்தென்னும் உண்மையை அருள்கின்றார் அல்லவா? அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பினும் வித்து. அடுத்த பதிவிலே தொடருவோம். தாயுமானவர் திருவடிகள் போற்றி போற்றி.